பச்சரிசி மாவில் நம்ம ottappam செய்யும்போது அந்த அளவுக்கு சாஃப்டாக வராது. அப்படி சாஃப்டாக வரணும்னா ஒரு சூப்பரான டிப்ஸ் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இனி இன்னொரு பாத்திரத்தில் மூணு கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, இதுதான் கரெக்டான அளவு. இந்த தண்ணி நம்ம கை பொறுக்கக்கூடிய அளவுக்கு சூடு பண்ணினா மட்டும் போதும், கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. இனி இந்த தண்ணியை ஃபுல்லாகவே மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே மூடி வச்சுட்டு தண்ணி ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கப் மாவுக்கு ரெண்டு முட்டை, இதுதான் கரெக்டான அளவு. இந்த ரெண்டு கப் வறுத்த பச்சரிசி மாவுக்கு நாலு முட்டை சேர்த்துருக்கேன். இது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மை போல் அரைச்செடுத்து நம்ம எடுத்த தண்ணியோட அளவு முட்டையோட அளவெல்லாம் கரெக்டாக இருக்கும். முட்டையோட ஸ்மெல்லெல்லாம் வராது. இந்த ஓட்டப்போடில் நல்ல புகை வரக்கூடிய அளவுக்கு சூடானதும் ஒவ்வொரு கரண்டி மாவாக விட்டு சுட்டெடுக்க வேண்டியதான். இந்த ottappam நிறைய ஹோல்ஸ் எல்லாம் விழுந்து அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வரும். இது கூட சிக்கன் கறி, மட்டன் கறி, பீஃப் கறி வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.